என்னைக்கு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோமோ அன்னைக்கு எதுவுமே நடக்காது. என்னைக்கு வந்து ஜாலியாக இருக்கிறோமோ அன்னைக்கு வந்து நம்மளை சதைச்சிட்டு போயிடும். இப்போ இந்த ditwah புயல், இந்த ditwah புயல் கண்டிப்பாக வரும். நாங்களாம் ரெடியாக இருக்கிறோம், யாரும் கவலைப்படாதீங்க, எல்லா முன்னேற்பாடும் பண்ணிட்டோம். சரி, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்க, எங்கள் வேலையை பார்க்க நாங்கள் ரெடி ஆகிட்டோம். கவர்மெண்ட்டு எல்லா எக்யூப்மெண்ட்டையும் போருக்கு ரெடி ஆகிற மாதிரி ரெடியாக நின்றுச்சு. கடைசியில் பார்த்தா பொசுக்குன்னு ஆகி போச்சு. கரைக்கு வர்றப்ப அது சத்தெல்லாம் செத்து போயிட்டு தான் வரும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாது இந்த ditwah புயல் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொன்னது வெறும் சென்னைக்கு மட்டும்தான். சென்னைக்கு முன்னாடி எல்லாரும் சென்னையில் ஃபோக்கஸாக இருக்கிறப்ப கண்டிப்பாக, ஏன்னா வந்துச்சுன்னா இங்கே ஏகப்பட்டது வந்து காலியாயிடும். இந்த பக்கம் இந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரைட்டில் கையை போட்டு லெஃப்டில் சிக்னலை போட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டாங்கிட்டு. அந்த மாதிரி புயல் வேறு பக்கத்தில் ஒரு காட்டு கரைக்கே வராமல் காட்டு காட்டுன்னு காட்டு போயிடுச்சு. kodiyakarai, raneshwaram, Velankanni, Thiruvarur, Nannilam இருக்கிறதுலே வந்து பயங்கரமாக அதிகபட்சமான மழை பதிவாக இருக்கிறது kodiyakarai தான், 250 மில்லிமீட்டர்ன்றாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா Thiruvarur, அதுக்கப்புறம் raneshwaram, தங்கச்சி மடம், இங்கெல்லாம் வந்து ஏகப்பட்ட இடங்கள்ல மழை அதிகமாக இருக்குது. பட் பாதிப்பு என்ன அப்படின்றது இனிமேல் தான் தெரியும். புயல் வந்து வலுவிழந்துச்சு அப்படின்றதுக்காக அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தலைன்றது கிடையாது. ஏன்னா எல்லா பக்கமும் இப்போ மெரினா, இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெரினாவில் ஆரம்பித்து பசனாவில் ஆரம்பித்து காசிமேடு வரைக்கும் எங்கேயும் தயவு செஞ்சு யாரும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி அங்கே உள்ளே போகாத அளவுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு உள்ளே போயிட்டு செல்ஃபி எடுக்கிறவன், ரீல்ஸ் எடுக்கிறவன் அந்த கூட்டம்லாம் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த டீட்டெயில்ஸ்லாம் இனிமேல் தான் வரும். ஏன்னா சில ஆகாதது போகாததெல்லாம் இருக்குது. என்ன ஆகும்னா ஆர்வத்தில் போயிட்டு பக்கத்தில் நின்று கையை கொடுத்து கடவுள்கிட்ட கையை கொடுத்து எங்கேயே போய் தூக்கிட்டு போ பாப்பா அப்படின்ற கேஸ்லாம் நிறையா இருக்குது. இதில் எதிர்பார்க்கவே இல்லாதது கும்பகோணத்தில் ஒரு வீடு மழை பெஞ்சிருக்கு. பட் ஆனால் இது புயலால் கிடையாது, அந்த வீடு ஒழுங்கானபடி பராமரிப்பு இல்லை. ஆக்சுவலி அது அந்த வீடு மழை பெஞ்சதில் சுவர் இடிஞ்சு விழுந்து அங்கே இருந்த ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு, ஒரு 20 வயசு பொண்ணு இறந்துருச்சு. அவ அப்பாவும் அவ தங்கச்சியும் இப்போ ஆஸ்பத்திரியில் உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காரு. இப்போ வழக்கம் போல் இவங்க யார் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. போனது போனது, அதை ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இதுக்கப்புறம் வந்து இந்த புயல் வந்து வெளியில் வந்து வேறு ஏதாச்சும் வந்து விபரீதத்தை ஏற்படுத்துமா, வந்து கரையை கடக்குமா? நிறைய பேர் வந்து இப்போ பயங்கர ஆலோசனையில் உட்காந்துருப்பாங்க. நிறைய பேர் மன வருத்தத்துலேயே உட்காந்துருப்பாங்க. என்னடா இது 4 நாள் கூட இல்லை, இப்படி பொசுக்குன்னு நைட்டோட நைட்டாக முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் வச்சு நான் ஏன்னா நிறைய பேர் என்னென்னமோ சொன்னாங்க, இதோட என்ன ஆட்டம் ஆடும், என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும், எத்தனை நாள் மக்கள் வந்து சோறு தண்ணி இல்லாமல் இருக்க போகிறாங்க, ரொம்ப ஆர்வத்தோடு வெயிட் பண்ணிட்டு. வேற யாரும் இல்லை, மீடியா தான்.
அவங்க தான் வந்து ஏதோ புயலுக்கு நடுவில் உட்காந்துக்கிட்டு அந்த புயலை வந்து டிரைவ் பண்ணுற மாதிரி, இந்த ரயிலை வந்து இன்ஜின் டிரைவர் வந்து ஓட்டுவார்ல, அந்த மாதிரி இந்த பக்கம் போகும் அந்த பக்கம் போகும், இப்போ அடியில் முக்கி மேலே எந்திரிச்சு வந்து நிற்கும். இந்த மாதிரி நிறையா வந்து வெளியில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கோட்டு சுட்டெலாம் போட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் புயலுக்கு ஜோசியம்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது தமிழ்நாட்டோட அந்த அமைப்பு படி இந்த புயல் இப்போ எதுக்கு உள்ளே வரும்னா அப்படின்ற லெவலுக்கு வந்து உள்ளே இறங்கி போயிட்டாங்கன்னு வைங்களேன். மொத்தத்தில் நம்மளை முடிஞ்ச வரையும் திக்கு திக்குன்னு வச்சிருக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ண, ஏன்னா நம்மளோட பயம் அவங்களோட பணம், வேறு எதுவுமே கிடையாது. அதை முடிஞ்ச, ஏன்னா இங்கே வெதருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான உதறல் ஒன்று நிற்குது. ஏன்னா அதுதான் எப்பயுமே கணிக்க முடியாது. இப்போ வலுவிழுந்துச்சுன்றாங்க, திடீர்னு உள்ளே வர்றப்ப ஏதாச்சும் ஒரு டைரக்ஷன் அது வந்து கொஞ்சம் பூஸ்டப் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், முடிஞ்சு போச்சு. மறுபடியும் வந்து ஆக்சுவலி நம்ம தான் பயப்படணும். அவங்க ஜாலியாக உள்ளுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரு கூகுள் மேட்ச்சு, கூகுள் இமேஜ், அந்த கூகுள் டாப் எடுத்து வச்சுட்டு ஆடான்னு ஆடுவாங்க. நம்ம கஷ்டம் என்ன, இதனால் என்ன வித ஒன்றும் இல்லை, இருக்கிறவெல்லாம் பயந்துட்டு வெளியில் வராமல் இருக்க, வெயில் அடிக்குது, வெளியில் இவங்க படுத்தின பாட்டில் வெளியில் வராமல் வீட்டுக்குள்ளேயே கதவை பூட்டிக்கிட்டு வெளியில் பயங்கர தண்ணி போல், நம்மளாம் வெளியில் உள்ளே போனோம்னா வந்து கண்டிப்பாக மூழ்கிடுவோம், கடலுக்கு நடுவில் நம்மளை அதை வந்து இழுத்துட்டு போயிடும் அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் உட்காந்துருக்கேன். ஆனால் தெரிஞ்சவங்க வெளியில் வந்து ஒன்றும் இல்லைடா, எரியுதுடா, அடிக்கிற வெயிலுக்கு உடம்பெல்லாம் எரியுதுடான்ற லெவலுக்கு இருக்காங்க. பட் ஆனால் ரொம்ப பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் இந்த கடற்கரையோரமாக இருக்கிற மாவட்டங்கள், அது புயலால் இல்லை, புயல் காரணமாக அந்த மழையினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சில பேர் இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படித்தான் இருக்கும், பார்க்கறதுக்கு வலுவிழுந்த மாதிரி இருக்கும், ஆனால் கண்டிப்பாக சாயங்காலம் வர்றது, ஏன்னா இன்றைக்கி மத்தியானமோ சாயங்காலமோ கண்டிப்பாக வந்து கரையை கடக்கும். கரையை கடக்கிறப்ப பயங்கரமான ஒரு காற்றடிக்கும், எதிர்பாராமல் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம், அதனால் யார் எங்களோட இணைப்பில் இருங்கள் அப்படின்றது தான் ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. இந்த சோத்தை முடிஞ்ச வரைக்கும் அதை இனிமேல் பண்ண முடியாது, எப்போ என்ன நடக்குன்னு தெரியாது. பட் இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பாதுகாத்துக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதனால் நம்மளை சுற்றி இருக்கிற எப்படி வரும், இப்போ இந்த சுவர் அடிஞ்சு விழுந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி எப்படி என்ன ரூபத்தில் நமக்கு எங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை வருன்றது தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் நாம் எவ்வளோ சேஃப்டியாக இருக்கோமோ அவ்வளோ சேஃப்டியாக பார்த்துங்க, வேறு எதுவும் இல்லை. இந்த ditwah புயல் ஒன்றும் பெரிய டிகாஷன்லாம் கிடையாது, ஸ்ட்ராங்கான டிகாஷன்லாம் கிடையாது. அது எங்கேயோ நமக்கு வந்தது கிடையாது, ஸ்ரீலங்காவுக்கு செஞ்சது. நமக்கு வந்து இந்த கொலாட்ரல் டேமேஜ் மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. ஜாலியாக சண்டையை என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளோதான். நன்றி.